பலருடைய ஜாதகங்களை பார்க்கிற போது அவங்களுக்கு வந்து காரிய தடைகள் இருக்குது அப்படின்னு தெரியுது. நினைச்ச காரியம் ஜெயிக்கணும்னா அதுக்கு கோவில், அதுக்காக தான் நவக்கிரகங்கள் வச்சிருக்கா. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு ஆதிபத்தியம், ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு போர்ட்ஃபோலியோ. எப்படி மினிஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறோம், அது மாதிரி நவக்கிரகங்கள் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அவளுடைய பணி இதுதான் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கிரகத்தை போய் நம்ம பிடிச்சிக்கணும். உதாரணமாக ஒருத்தருக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணணும்னா முதல்ல கோயிலுக்கு போய் நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வழிபாடு. ஓம் அச்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய திமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாதுங்கிறோம். இந்த சூரிய பகவானை யார் ஒருவர் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபட்டு இருக்காளோ அவளுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். அந்த மாதிரி அரசு காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். சரி, அடுத்த ஒன்று தோன்றது, சார் அரசு வேலைக்கு சொல்லிட்டீங்க, ஆனால் மனசு இருக்கே, இந்த மனசு நிம்மதியாகவே இல்லை. பல நேரங்களில் இந்த மனசு அமைதியெல்லாம் தவிக்கிறது சார், மனசு கஷ்டமாக இருக்குது, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி, வீட்டில் சரியில்லைன்னு வெளியில் போனால் அங்கேயும் ஒரு நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு மனசு கஷ்டம் இருக்குது சார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மன நிம்மதி வேணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்திரன் வழிபாடு. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை வழிபாடு செய்யணும். எப்போ செய்யணும்னா திங்கட்கிழமைகளில் வழிபாடு செய்யணும். இப்போ நீங்கள் இருந்திருக்க எல்லாம் சரி சார், என்ன உலகம் இது, அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்தில் அண்ணன் தம்பி உறவு கூட சரியில்லை சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. என் தம்பியை நான் எப்படி வளர்த்தேன், என் தம்பி எனக்கு உண்மையாக இல்லை, எங்கள் அண்ணன் எனக்கு உண்மையாக இல்லை அப்படின்னா நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை வழிபாடு செய்யணும். அப்போ அண்ணன் தம்பி உறவு அங்கே சீராகும். எல்லாம் சரி சார், என்னுடைய பிள்ளைகளுக்கு புத்தி சாதுரியம் இல்லாமல் இருக்காங்க, படிப்புல பெரிய கவனம் இல்லை, நல்லா படித்தாதான் என் பிள்ளைகள் ரொம்ப நல்லா வர முடியும்னு பார்க்குறேன், படி படின்னு சொன்னாலும் படிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அவங்க நல்லா படிக்கணும். படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வழிபாடு. அந்த புதன் பகவானை வழிபட்டுட்டு வரும்போது கல்வியில் ரொம்ப சிறந்து வழங்குவாங்க. கல்வி மட்டும் இல்லை, பிள்ளைகள் ஒழுக்கத்தில் நல்லா வரணும், எனக்கு நல்ல பண வசதி வேணும், இப்படிலாம் கேட்குறாங்க வருங்க. இதுக்கு வந்து குரு பகவானுடைய வழிபாடு. அதே மாதிரி ஃபேமிலி லைஃப் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கணும், நல்ல இல்லறம் அப்படின்னு சொல்றாங்களே சார், அந்த நல்ல இல்லறம் அமையுமா, நல்ல கணவன் நல்ல மனைவி இது அமையுமா அப்படின்னா சுக்கிர பகவான் வழிபாடு செய்கிற போது நல்ல இல்லறம், கணவன் மனைவி கடையில் ஒரு அன்பு மேலோங்கிறது. அதே மாதிரி எல்லாம் இருக்குது சார், ஜாப் இல்லை சார், இதெல்லாம் இருக்கணும், எனக்கு நல்ல வேலை வேணுமே, அந்த வேலைக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்துட்டு வரணும். அவரை வழிபாடு செய்துட்டு வருகிற போது நமக்கு நல்ல வேலை கிடைக்கும். இப்படி சொல்லிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக இந்த கிரகங்களை நீங்கள் வழிபட்டாலே நீங்கள் நினைத்தபடி வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும்.